அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. இறை அமர்ந்த இறை கைலாய சிவமகா கைலாய அகத்திய அமர் தலத்திலே இருந்து அற்புதங்கள் நிகழ்தலத்திலே இருந்து இறை நிறை கண்டு இறை உறைவிட வாங்க கண்ட உன்னத உயர் தலத்திலே இருந்து முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் ஓராற்றலாய் ஒரு உருவாய் பெருவுருவாய் பெருமகா லிங்கமாக வழங்கப்பட்டு அருளப்பட்டு கொடுக்கப்பட்டு அற்புதமாக இயல்பு நிலையிலே பிரதிஷ்டை செய்யப்பட்டு கலியுக மாற்றத்திற்காக நல் தர்ம யுகம் மலர்வதற்கு இறைவன் அமர்ந்த இறை தலமாக ஒட்டுமொத்த சித்தர்களும் தேவர்களும் ஒருங்கிணைந்து அமர்ந்த அற்புத தலத்திலே இருந்து ஆற்றல் மிகுந்த தலத்திலே இருந்து பதினோராயிரம் யுகமாக சிவம் தவம் கண்ட யுக யுக யுகமாக கண்ட சிவன்கள் எல்லாம் சிவமாக சிவப்பேராற்றலாக சிவமகா வாலை சித்தன் என்கின்ற அற்புத நிலையிலே ஆதாள பாதாளத்திலே கங்கை சூழ ஒட்டுமொத்த பிரபஞ்ச புண்ணிய நிலைகளையெல்லாம் தாரை வார்த்து அமர்ந்து தவம் கண்ட சிவமாய் தவம் கண்ட சிவத்துக்குள் தவம் கண்ட உயர்வான உன்னதமான உத்தமமான உயர் ஆற்றலானது உன்னத ஆற்றலானது கலியுகம் மாற வேண்டும், நல் தர்ம யுகம் மலர வேண்டும் என்கின்ற உயர்வான நிலைக்காக இறைவன் வேண்டி நிற்க சித்தர்களும் தேவர்களும் கூடி நிற்க அற்புதமாக அவ்வாற்றல் வெளிவந்த உன்னதமான உயர் உத்தம தலத்திலே இருந்து அத்துணை நிலைகளையும் தன் நிலையாக கொண்டு அகத்திய பெருமான் சிவமாக அமர்ந்து சிவமகா வாலை சித்தனாக அமர்ந்து சீர்மிகும் சிறப்பு மிகும் நல் தர்ம யுகம் மலர்வதற்காக அற்புதமாக அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற பேராட்சி புரிகின்ற பெருமகா சபையிலே இருந்து யுகங்கள் கடந்து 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 எண்ணற்ற யுகங்கள் கடந்து இறையின் திருக்கரங்களிலே இருந்து ஆட்சி நிலையை திருமுருகப்பெருமான் அறுபடை ஆற்றலை ஒருபடையாக உத்தமமாக மருதமலை எனும் ஏழாவது படையும் ஒருங்கிணைத்து ஒரு படையாக அமர்ந்து பிரபஞ்ச மன்னனாக முடிசூடி அமர்ந்த அற்புதமான தலத்திலே இருந்து வேல் பயிர்வு இருபத்தி ஏழாயிரம் கோடி திருமுருக தலங்களுக்கு செல்கின்ற அற்புதமான நிலையிலே இருந்து உயர்வான பயணமாக, உன்னதமான பயணமாக, அற்புதமாக பரந்தாமன் தன் பத்து அவதார நிலைகளை சபைக்கு தாரை வார்த்து கொடுத்து ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற ஒட்டுமொத்த பிரபஞ்ச ஆற்றலை வடித்தெடுத்து வார்த்தெடுத்து பெயர்த்தெடுத்து கண்ட புண்ணிய நிலைகளையெல்லாம் ஒருங்கிணைத்து ஓர் ஆற்றலாய் பேராற்றலாய் பெருமகா பிரபஞ்ச ஆற்றலாய் சிவ நெற்றி பொட்டின் வழியாக அக்னி ஜுவாலை ததும்ப படர்ந்து வந்து உயர்வான வெப்ப நிலையை தாங்குகின்ற வல்லமை சிவமறு ஆற்றலான சிவபுத்திரன் திருமகனுக்கே உண்டு என்கின்ற நிலையிலே திருமுருகன் அச்சுவடியை தாங்கி அவ்வாற்றலை தாங்கி அவ்வற்புதத்தை தாங்கி அப்பிரபஞ்சத்தை தாங்கி அடுத்த நிலையிலே உள்ள கைலாயத்தில் அத்தனை புண்ணிய நிலைகளும் சூழ்ந்தபோது தாழ்ந்த நிலையிலே அத்தகைய பாவ நிலையானது உயர் சூட்சமமாக உயர்ந்த நிற்க அதை சமன் பெய்கின்ற சமன் செய்கின்ற ஆற்றல் எவனொருவனுக்கு உண்டு என சிவம் ஆராய்ந்து அதன் முடிவாக எழுகடல் உண்டவனாம் ஏழுலகம் ஆளுகின்ற பிரபஞ்சம் தோன்றிய காலத்திலே இருந்து அந்தமும் ஆதியும் தெரியாத அற்புதமான சிவ மறு ஆற்றலாய் இருக்கின்ற சிவமகா பேராற்றலாய் இருக்கின்ற சிவசித்தன் அகத்தியன் வர அகத்தியத்தை அழைத்து அத்தகைய சமன் படித்த நிலைகள் யாவரும் அறிந்த வரலாறு. அத்தகைய சித்தனை அதற்கு அடுத்த தகுதி உள்ள சித்தன் என்கின்ற நிலையிலே அவன் கரங்களிலே அந்நூலை தவளச் செய்து ஆற்றலை அதன் வெப்பநிலையை வெப்பநிலையை குளிர் நிலையாக அற்புதமாக தாழ் செய்து உன்னத உயர்வான உயர் பிரபஞ்ச தத்துவங்கள் அனைத்தையும் உயர்வுபடுத்தி உன்னதமாக பாதாள லோகத்திலே கங்கை சூழ பதினோராயிரம் யுகமாக தவம் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனுக்குள் அந்நூல் பிரவாகம் எடுத்து அமர்ந்திருக்க சித்தனை தாங்கி சிவத்தை தாங்கி சிவ பிரபஞ்சத்தை தாங்கி அவரா அவதாரம் எடுத்த சிவமகா வாலை சித்தனாக வாழும் குருவாக இருக்கின்ற சிவசபை ஆசானுக்கு அந்நூல் பகிரப்பட்டு அவன் அற்புதமான நிலைக்குள்ளே ஆற்றல் மிகுந்த தவநிலைக்குள்ளே சிவநிலைக்குள்ளே சித்த நிலைக்குள்ளே பதினாறாயிரம் யுகமாக தவம் இருக்கின்ற அற்புதமான ஆற்றலுக்குள்ளே நூல் தஞ்சமடைந்து அற்புதமாக வார்த்தெடுத்து வடித்தெடுத்து பெயர்த்தெடுத்து உயர்வாக உன்னதமாக உத்தமமாக தேவாதி தேவர்களும் சித்த பெருமக்களும் வந்து ஆசி ஆசி உரைக்கின்ற அற்புதமான அருள் பேழை அமர்த்தப்பட்டு அப்பேழையை கலியுக மாற்றத்திற்காக நல் தர்மயுகம் மலர்வதற்காக தன்னை நாடி வந்து தேடி வந்து பூர்வ ஜென்ம நிலைகளிலே தன்னுடன் பயணப்பட்ட சீடர்களை உயர் சபை நோக்கி உன்னத சபை நோக்கி உத்தம சபை நோக்கி இறை சூட்சமமாக வரவழைக்கப்பட்டு அவர்களுக்கு அற்புதமாக நிலையை உயர்த்தி ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புத புதையலை வழங்கி, ஆற்றல் மிகுந்த புதையலை வணங்கி, சீற்றம் மிகுந்த சிவ பொக்கிஷத்தை வணங்கி, அந்நூல் வழியாக, உயர் நூல் வழியாக, உன்னத நூல் வழியாக, உத்தம நூல் வழியாக விதையாக இருக்கின்ற அத்தகைய நிலை தனை படரவிட்டு விருட்சமாக வளர்த்தெடுத்து பிரபஞ்சத்திற்கு அற்புதமாக பணி செய்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக, தன் நிகரில்லா காரணிற்க காரணத்திற்காக நூல் பகிரப்படுகிறது. நூல் தாங்கிய சீடர்கள் பெற்றமர்ந்த பெரும் ஆற்றலாய் அமர்ந்திருக்கின்ற யாவரும் சிவசபையின் சிவசபை ஆசானின் அற்புதமான ஆற்றலுக்குள் இருந்தே இயங்கி வருகின்றார்கள் என்பதை யாவரும் அறிந்து நிற்க, அற்புதமாக நூல் தாங்கும் சீடர்கள் யாவரும் சிவனை சித்த மகா சபையை பணிந்து இருக்கின்ற அற்புதமான நிலைக்காக, பிரபஞ்சத்திற்கு தன்னை தாரை வார்த்து கொடுத்த நிலைக்காக, தர்ம யுகம் மலர்வதற்காக தன்னை தன்னை மகாசபையுடன் இணைத்து கொண்ட அற்புதமான நிலைக்காக, உயராற்றல், உன்னத ஆற்றல், உத்தம ஆற்றல் சிவசபையிலே உள்ளது என்கின்ற நிலையிலே பணிந்து நின்ற நிலைக்காக வழங்கப்பட்ட அருள் நூலானது, சிவநூலானது, சித்த நூலானது தனது பயணத்தை இனிதே நடாத்தி வருகின்ற அற்புதமான தருணமதிலே சித்தனை போற்றுவதற்காக வழங்கப்பட்ட ஆதிகைலாய சிவசூட்சம நூலானது, சிவசபையை மட்டும் போற்றுவதற்காக வழங்கப்பட்ட அற்புத நூலானது, வாழ்த்து மட்டும் வழங்க இருக்கின்ற அற்புத நூலானதை இறைவனிடம் வேண்டி அகத்திய பெருமான் அற்புதமாக பிரபஞ்சத்திற்கு இந்நூல் பகிரப்பட வேண்டும், அருளப்பட வேண்டும், கொடுக்கப்பட வேண்டும். அதன் அனுக்கிரகத்தை யாவரும் பெற வேண்டும். நல் மாந்தர்கள் உருவாக வேண்டும், நல் சித்த பெருமக்கள் உருவாக வேண்டும், சீர்மிகும் இறையாளர்கள் உருவாக வேண்டும், தர்ம தவ சிந்தனை உள்ளவர்கள் உருவாக வேண்டும், தன்னலமற்ற தியாக சீலர்கள் உருவாக வேண்டும் என்கின்ற உயர் நோக்கத்திற்காக, உன்னத நோக்கத்திற்காக யாவருக்கும் நூல் பகிர வேண்டும் என்கின்ற அற்புதமான நிலை தன்னை சித்தனின் அற்புதமான ஆற்றல் மிகுந்த அற்புதமான அர்ப்பணிப்பு நிலை போல் யாவரும் சிவசபையில் சிவநூல் தாங்கும் சீடர்கள் யாரும் இருந்து வலம் வர வேண்டும் என்கின்ற உயர்வான உத்திரவாதத்துடனே, உன்னதமான உத்திரவாதத்துடனே சத்தியம் செய்யாத அத்தகைய உடன்படிக்கையின் வாயிலாக அருளப்பட்ட ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்பதை யாவரும் அறிவர். வரமாக வழங்கப்பட்ட நூல் அதன் தன்மையில் இருந்து மாறும்போது அதன் சிந்தையிலே இருந்து சிந்தையிலே தனக்கு, தன் புகழுக்கு, தன் இகலோக வாழ்விற்கு, பொருளீட்டலுக்கு என்கின்ற நிலைக்குள்ளே ஒரு மாந்தன் நூல் மாண்பறியாது சிவநூல் தாங்கும் சீடன் செல்லும்போது சிவசூல் சிவநூலானது சித்த நூலானது கொடுக்கப்பட்ட வரமே வந்து சாபமாக மாறி அது சிவசபையை சிவசித்தனை சிவமகா வாலை சித்தனை சிவத்தை வந்தடையும் சிவசபையை வந்தடையும் என்கின்ற உயர் வளர வரலாறுதனை உன்னதமாக சிவசபையின் சீடர்கள் யாவரும் அறிந்த நிலை. அத்தகைய நிலைதனை உழு உலகம் முழுவதும் பறைசாற்றி உன்னதமான தர்மயுகம் மலர்வதற்காக மட்டுமே சிவசபை தொடங்கப்பட்டுள்ளது, சித்த சபை தொடங்கப்பட்டுள்ளது, கலியுக தேவ சித்த சபை தொடங்கப்பட்டுள்ளது, தர்மசாலை தொடங்கப்பட்டுள்ளது, சித்தர் வனம் தொடங்கப்பட்டுள்ளது, சித்தர் காடு தொடங்கப்பட்டுள்ளது என்கின்ற அற்புதமான நிலைகளை யாவரும் அறிந்து உயர்வான அத்தகைய நிகழ்வினை நிகழ்த்த இறைவனை அற்புதமாக அவதாரம் கண்ட தலமாக, அவதாரம் எடுத்த தலமாக அகத்தியன் இணைந்து இறையுடனே பிறந்த உத்தமமான உயர் சூட்சமமாக இத்தலம் விளங்கி நிற்கின்ற காரணத்தால் சித்தனுக்கு இணையாக துணையாக ஆறுதலாக அனுசரணையாக பயணத்திற்கு துணையாக இருக்கின்ற சீடர்களுக்கு யாவர்களுக்கும் சித்த நிலையானது பகிரப்பட்டு, சிவநிலையானது பகிரப்பட்டு, உயர்நிலையானது பகிரப்பட்டு, உன்னதமான உத்தமமான பிரவா நிலை அருளப்பட்டு சிரமின் சிரஞ்சீவி நிலை வழங்கப்பட்டு வருகின்றது, வழங்கி வருகின்றது என்கின்ற உயர் சூட்சமத்தை யாவரும் நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல மகாசபையின் தொடர்பாளர்கள் யாவரும் அறிந்து அதன் வழியே பயணப்பட்டு இகலோகத்திலே இருக்கின்ற அத்துணை நிலைகளையும் பெற்றுக்கொண்டு அத்துணை ஐஸ்வர்ய நிலைகளையும் பெற்றுக்கொண்டு அற்புதமான வாழ்வு நிலைக்கு தேவையான உயர்வான உன்னதமான அத்துணை கல்வி நிலைகளையும் பெற்றுக்கொண்டு பொருளாதார நிலையிலே உயர்ந்தோங்கி இருந்தபோதும் அனைத்தும் மாய நிலை என்பதை கண்டுணர்ந்து மாற்று நிலைகளுக்கு உட்பட்ட நிலையே என்பதை யாவரும் கண்டுணர்ந்து தாமரை நீர் போல் தாமரை இலை நீர் போல தொட்டும் தொடாமல் பட்டும் படாமல் வாழ்ந்தும் வாழாமல் அதனுடனே இருந்து அதனில் கலக்காத அற்புதமான நிலைதனை யாவரும் ஏற்று உயர்வாக உன்னதமாக தோற்றத்தில் மட்டும் தன்னை சித்தனாக காட்டிக்கொள்ளாது, சிவமாக காட்டிக்கொள்ளாது, சிவமைந்தனாக காட்டிக்கொள்ளாது, உயர்வான சிந்தைக்குள்ளே உன்னதமான சிந்தைக்குள்ளே எவ்வாடை புனைந்திருந்த போதும் எத்துணை நிலைகளிலே தன் தன் இகலோக வாழ்வானது எத்துணை நிகழிலே இடர்களுக்கும் இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் துயர்களுக்கும் உட்படுத்தப்பட்டிருந்த போதும் அவையாவும் இறைவனால் நிகழ்த்தப்படவில்லை. சென்ற சென்ற ஜென்மா ஜென்ம நிலைகளிலே செய்திட்ட அத்தகைய நிலையின் எதிரொலியே எதிராற்றலே அதன் நிகழ்வுகளே இத்தகைய ஜென்மத்தில் நிகழ்ந்தேறி நடந்தேறி வருகின்றது என்பதை யாவரும் உணர்ந்து பிரபஞ்சத்திற்கு பணியாற்றும் போது பிரபஞ்சத்திற்கு உயர்வாக தர்ம யுகம் மலர்வதற்குண்டான அற்புதமான சிவசபையுடனே சித்த பெருஞ்சபையுடனே இரையாற்றும் அற்புதமான அவதார தலமாக இறை நடக்கின்ற நடையுடனே துணை நடையாக நடந்து அகத்தியன் நடக்கும் அற்புத நடையுடனே ஆற்றல் மிகுந்த நடையுடனே அருளாற்றல் மிக்க நடையுடனே தன்னை இணைத்து கொண்டு உயர்வாக பயணப்படுகின்ற மாந்தர்களை அவருக்கு முன் ஜென்ம வினைகளானது முன் ஜென்ம வினைகளானது தடுத்தாட்கொள்ளப்பட்டு அற்புதமாக திருமுருகன் அமர்ந்த திருச்சபையிலே கிரக நிலைகள் அனைத்தும் மண்டியிட்டு அமர்ந்திருக்கின்ற அற்புத காரண நிலையினால் நற்சபையின் தொடர்பிலே வருகின்ற சீடர்கள் யாவருக்கும் அத்தகைய நவக்கிரக நிலைகள் சாராது என்கின்ற நற்கிரகசார நிலைகளையே கொடுக்கும் என்கின்ற உன்னதமான உத்தமமான அற்புதமான அத்தகைய உறுதிமொழியை அகத்தியன் சொல்லி அமர்ந்திருக்கின்ற அற்புதமான தலம் அதிலே தர்மராஜன் தன் அற்புதமான அத்தகைய பணிதனை சிவசபையில் சித்த சபையில் ஒப்படைத்து அமர்ந்த உயர்வான உன்னதமான தவம் இருக்க தவம் இருக்கின்ற இடமாக கருதப்படுகின்ற பிரபஞ்சத்தின் நாளைய மாற்றந்தனை நிகழ்த்த கால தேவன் இங்கிருந்து இறையிடம் அனுமதி பெற்று செல்கின்ற அற்புதமாக தலமாக கூறப்படுகின்ற முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் ஒருங்கிணைந்த ஆற்றலாக ஒருமித்த ஆற்றலாக தர்ம யுகம் மலர வேண்டும் என்கின்ற உயர் நிலையிலே உயர் சிந்தையிலே உயர்வாக பயணப்படுகின்ற அற்புதமான உயர் சபையிலே இருந்து உங்கள் யாவரையும் பூர்வ ஜென்ம நிலைகளின் பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைகளினால் நற்சபையின் அற்புதமான பொற்சபையின் பொன்னம்பல மகாசபையின் அற்புதமான நிலைதனை அறிந்து வந்து அமர்ந்த அமர்வதற்கு உண்டான அற்புதமான பாக்கியம் தனை பெற்று அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் யாவரையும் உயர் சீட உயர் சித்த மகா சபையின் வாயிலாக உன்னத பிரபஞ்ச சபையின் வாயிலாக தேவியர்கள் அருளாட்சி செய்கின்ற தேவலோகமாக திகழுகின்ற உயர் பிரபஞ்ச ஆற்றல்கள்லாம் ஓர் சபையாய் அமர்ந்திட்ட பிரபஞ்ச சபையாய் அமர்ந்திட்ட அத்துணை நிலைகளுக்கும் தனித்தனி தளம் அமைக்கப்பட்டு தனித்தனி சபை அமைக்கப்பட்டு அத்துணை சபைகளையும் ஈரேழு பதினாலு லோகங்களில் உள்ள அற்புதமான நிலைகளுக்கும் சபை அருளப்பட்டு வந்தமர்கின்ற தலமாக இறைவனால் அற்புதமாக இறைமகா சித்தர்களால் உருவாக்கப்பட்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற நினைத்த கணத்திலே இறைவனை அழைத்து பேசுகின்ற அற்புதமான பாக்கியம் பெற்ற நூல் பெற்ற சிவ பொக்கிஷத்தை பெற்ற அற்புதமான தலத்திலே இருந்து ஆற்றல் மிகுந்த தரத்திலே இருந்து திருமுருகன் கலியுகத்தை மாற்றி நல் தர்ம யுகம் மலர வேண்டும் என்கின்ற உயர் நோக்கத்திலே பிரபஞ்ச மன்னனாக அமர்ந்திட்ட அற்புதமான தலத்திலே இருந்து பத்து அவதார நிலைகளையும் திருநூலுக்கு தாரை வார்த்து கொடுத்த திருமால் பெருமாள் அமர்ந்த அற்புதமான தலத்திலே இருந்து எண்ணிலடங்கா வரலாறுகளை தன்னகத்தே கொண்டு உயர் சூட்சமத்தை தன்னகத்தே கொண்டு உன்னத பிரபஞ்சத்தை தன்னகத்தே கொண்டு இயங்கி வருகின்ற அற்புதமான தலத்திலே இருந்து சூட்சம சீடர்களையும் இயல்பு சீடர்களையும் தொடர்பாளர்களையும் யாவரையும் வரவேற்று உயர்வான உயர் தலத்திலே இருந்து உத்தமமான முழுமதி நாளாகிய அற்புதமான முக்தியதி மோட்சகதி நற்கதி அருள அற்புதமாக சிவன் சித்தனிடம் அத்தகைய நிலைதனை கொடுத்து அமர்ந்த அற்புத தலத்திலே இருந்து உயர்வாக உன்னதமாக அமர்ந்திருக்கின்ற சிவத்தை அழைக்கின்ற அற்புத நிகழ்வானது யாவரும் முன்பாக யாவரும் பணிந்து நிற்க பிரபஞ்சமே அதிர்ந்து நிற்க அற்புதமாக அருளாற்றல் பேராற்றல் பிரபஞ்ச மகா ஆற்றல்கள்லாம் வந்து வணங்கி நிற்க எம்பெருமானை சிவபெருமானை நற்சபை பொற்சபை பொன்னம்பல உயர் சபை அமர்ந்தவனை உயர் சூட்சம உன்னத வாத்திய நிலைகளுக்கு நிலைகளுக்கு அற்புதமாக கணங்கள் யாவும் நிலைத்திருந்து வாசிய வாத்தியங்களை சூட்சமமாக வாசித்து நிற்கின்ற தருணமதிலே வில்வத் தலைகளையும் அற்புத பூத்து குலுங்குகின்ற மலர் நிலைகளையும் சமர்ப்பணம் செய்து இறைவனை வருக, சிவனை வருக, சித்த பெருமகனை வருக, சிவசபை அமர்ந்தவனை வருக, பிரபஞ்ச புண்ணியலையெல்லாம் ஒட்டுமொத்தமாக கொண்ட ஒட்டுமொத்த சித்தர்களை தன்னகமாக கொண்ட முக்கத்து முக்கோடி தேவர்களையும் நவகோடி சித்தர்களையும் ஒருங்கிணைத்து அமர்ந்த பஞ்சபூதமாக இருக்கின்ற சிவத்தை எம்பெருமானை வருக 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 என மங்கள நாத வெள்ளத்திற்கு ஊடாக மங்கள.